IPL உடைய 18வது சீசனுக்கு பிறகு இந்திய அணி வீரர் Rohit சர்மா அவர்களும் விராட் Kohli ஆகியோருமே ஒரு போட்டியில கூட விளையாடல. இவங்க T20 ஃபார்மட்ல இருந்து ஓய்வு அறிவித்து விட்டதால தற்போது ஒரு நாள் ஃபார்மட்டை மட்டும்தான் விளையாடிட்டு இருக்காங்க. IPLக்கு பிறகு இன்னமுமே ஒரு நாள் போட்டிகள்ல இந்திய அணி பங்கேற்கவில்லை அப்படின்றதுனால Rohit சர்மா மற்றும் விராட் Kohli ஆகியோர் தற்போது ஓய்வுல தான் இருக்காங்க. அடுத்த ஒரு நாள் தொடர் இந்திய அணி தன்னுடைய அடுத்த ஒரு நாள் தொடர்ல பங்கேற்க ஆஸ்திரேலியாவிற்கு செல்ல இருக்காங்க. அங்கு அக்டோபர் 19ஆம் தேதி முதல் 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் நடைபெறும். இரண்டாவது போட்டி அக்டோபர் 23ஆம் தேதியும் கடைசி போட்டி 25ஆம் தேதியுமே நடைபெறும் அப்படின்னுமே அறிவிக்கப்பட்டிருக்கு. நேரம் என்ன, ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் இந்த 3 ஒரு நாள் போட்டிகளுமே இந்திய நேரப்படி காலை 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னுமே அறிவிச்சிருக்காங்க. தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 3 ஒரு நாள் போட்டிகளையுமே ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் தான் ஒளிபரப்புறாங்க. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடர் விராட் Kohli மற்றும் Rohit சர்மா ஆகியோர்களுக்கு மிக முக்கியமான தொடராக இருக்கு. இந்த தொடர்ல 2 பேருமே அபாரமாக செயல்படவில்லை அப்படின்னா அடுத்து ஒரு நாள் அணியில இடம் கிடைக்காது அப்படின்னும் காரணம் அடுத்து ஒரு நாள் உலகக்கோப்பை தொடர் 2027ஆம் ஆண்டு ஸ்டார்ட் ஆகுது. அப்போது Rohit சர்மாவிற்கு 40 வயதும் விராட் Kohli அவர்களுக்கு 30 வயதுமே ஆகும். ஆகையால இவங்க அதிரடி காட்டவில்லை அப்படின்னா இவங்களை ஒதுக்கிவிட்டு மற்ற வீரர்களை உள்ளே கொண்டு வர BCCIயுமே முயற்சித்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது இந்த ODI அணிக்கான 11 அணியை BCCIயுமே கூடிய விரைவில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட இருக்காங்களா. இதற்காகவுமே ரசிகர்கள் ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.